வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளை தினம், அதாவது October 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரியானது ஆரம்பிக்குது. இந்த நவராத்திரியில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கிறதுக்கு முதல் நாள் வழிபாட்டை நம்ம சுலபமாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து எல்லாருமே பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். 9 நாட்களும் அம்மனை நினச்சி ரொம்பவே விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை தான் நவராத்திரி கொலு. 10வது நாள் விஜயதசமி கொண்டாடப்படுது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அம்மனை நினைச்சு வழிபடக்கூடிய பண்டிகை அப்படிங்கிறதுனால இந்த நவராத்திரி வழிபாடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கே உரிய ஒரு பண்டிகை அப்படின்னு கூட சொல்லலாம். சிவனுக்கு ஒரு ராத்திரி, அதாவது சிவராத்திரி, அம்பாளுக்கு கொண்டாடப்படும் ராத்திரி நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. மும்மூர்த்திகளின் முப்பெரும் தேவியரான மலைமகள், அலைமகள், கலைமகள் 3 தேவியரையும் போற்றும் வகையில இந்த நவராத்திரி தினம் கொண்டாடப்படுது. இந்த வருட நவராத்திரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி 17ஆம் தேதி October 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தொடங்க இருக்கு. இந்த நவராத்திரியில முதல் நாள் வழிபாடு, ரெண்டாம் நாள் வழிபாடு, இப்படி 9 நாட்களும் எந்த முறைப்படி நம்ம வழிபாடு செஞ்சா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையுமே இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய வீட்டுல கொலு வைக்கக்கூடிய பழக்கம் இருந்தா அந்த முறைப்படி உங்க வீட்டு பாரம்பரியப்படி கொலு நீங்க வச்சு இந்த நவராத்திரி பூஜையை நீங்க தொடங்கிக்கலாம். ஒருவேளை உங்க வீட்டுல கொலு வைக்கக்கூடிய பழக்கம் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு கொலு வைக்கக்கூடிய ஆசை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருடைய சம்மதத்தோட நீங்க தாராளமா கொலு வைக்கலாம். நவராத்திரியில முதல் 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா மலைமகள் அம்சமான துர்கை அம்மனுக்கு உரியது. முதல் நாள் நவராத்திரி தினத்துல வழிபட வேண்டிய அம்மன் பெயர் மகேஸ்வரி. மகேஸ்வரி அம்மனை நினைச்சுதான் முதல் நாள் நவராத்திரியை தொடங்குவோம். முதல் நாள் நவராத்திரி தினத்துல உங்களுடைய வீட்டு வாசப்படியில புள்ளி வச்சு கம்பி கோலம் ஒண்ணு போட்டுக்கோங்க. சாயங்கால வேளையில உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு மல்லிகைப்பூ வில்வ இலையால அலங்காரம் செஞ்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. வெண்பொங்கல் நெய்வேத்தியமா படைச்சு வழிபாடு செய்யுங்க. நவராத்திரி வழிபாடு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் ரொம்பவே விசேஷமானது இல்லையா? அதனால இந்த வழிபாடை நீங்க உங்க வீட்டில் செய்யறப்ப முடியும் அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, உங்களுடைய உறவினர்கள் எல்லாரையும் அழைச்சு தாம்பாளத்தை அவங்களுக்கு தானமா கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பா முதல் நாள் நவராத்திரி தினத்துல பச்சை நிறம் ரொம்ப உகந்ததா நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. உங்களால முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்களுக்கும் பச்சை நிற வளையல், பச்சை நிற பிளவுஸ் பிட் இதெல்லாம் வாங்கி தாம்பாளத்தட்டுல வச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தாம்பாளத்தோட சேர்த்து அம்மனுக்கு நீங்க நெய்வேத்தியமா வச்ச வெண்பொங்கலையும் தரது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கிறவங்க நாளை தினம் பச்சை நிறத்துல ஆடை அணிந்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களால வளையல், பிளவுஸ் பிட் இதெல்லாம் தானமா தர முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, குங்குமம், பூ இதெல்லாம் மட்டுமாவது நீங்கள் கண்டிப்பாக தரணும். இந்த முறையில் இந்த முதல் நாள் வழிபாடை நம்ம நிறைவாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். வறுமை இல்லாத செல்வ செழிப்பான வாழ்க்கையானது நமக்கு அமையும். நாளைய தினம் இரண்டாம் நாள் வழிபாடை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.